இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டசபை தேர்தல் பரபரப்பு ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்த ஆண்டு 2026 ஏப்ரலில் தமிழகத்தை சேர்ந்த 6 மாநிலங்களவை உறுப்பினருடைய பதவிக்காலம் வந்து முடிவுக்கு வருது. ஸோ அடுத்து திமுக கூட்டணியிலும் சரி அதிமுக கூட்டணியிலும் சரி யார் யார் வந்து மீண்டும் ராஜ்யசபாவுக்கு போக போகிறாங்க, புதுமுகங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு தர போகிறாங்கன்றத பற்றி விரிவாக பேச IBC தமிழுடைய அரசியல் பிரிவு ஆசிரியர் ஜெயலானி நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரபு.
திமுகவில் மொத்தம் 4 பேர். ஸோ
அதிமுகவில் வந்து thambidurai, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸில் வாசன், இவங்க 6 பேரினுடைய பதவிக்காலம் வந்து முடியுது. திமுகவில் வந்து trichy siva, Kanimozhi Somu, nr Elango, anthiyur selvaraj, இவங்க 4 பேர். அப்புறம் அதிமுகவில் வந்து thambidurai, gk vasan, இவங்க 6 பேரினுடைய பதவிக்காலம் வந்து முடியுது. இப்போ இதுக்கு தான் வந்து எலெக்ஷனை ஒட்டி இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது.
ஏன்னா எலெக்ஷன் வந்து சட்டசபை தேர்தலும் வருது, அதற்கு முன்பே வந்து ராஜ்யசபா தேர்தலும் வருது. ஸோ என்ன நடக்க போகுது இந்த இடத்துல? ஆனால்
ஷூட்டுக்கு முன்னாடி நம்ம ஒன்று கேட்டிங்களே, என்ன கேட்டீங்க? எலெக்ஷனுக்கு அப்புறம் நடக்குமான்னு.
ஏன்னா வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் எம்எல்ஏக்கள் வேரியேஷன் வந்து அதிகமாகும், ஒருவேளை அதிமுக கூட அதிக எம்எல்ஏக்கள் கிடைக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ராஜ்யசபா தேர்தல் நடத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா rajya sabha mp பதவி எப்பவுமே காலியாக இருக்கக்கூடாது. ஏன்னா டென்யூர் முடிகிறதுக்குள்ளேயே வந்து அடுத்த எலெக்ஷன் முடியணும். ஸோ அதற்கான சட்ட திருத்தமும் வந்து அதுக்கேற்ற வகையில் பார்லிமெண்ட்ல வந்து கொண்டு வரலாம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆர்டிக்கலை படித்தேன். ஸோ அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
நீங்கள் எங்கே படிச்சிருப்பீங்க என்னால் இது பண்ண முடியுது. ஆனால் இது அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் எம்பி பதவியினுடைய பதவிக்காலம் இப்போ இருக்கிற இந்த 6 பேரினுடைய பதவிக்காலம் வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி முடியுது அப்படின்னா ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு முன்னாடி இதற்கான தேர்தல் நடத்தப்பட்டாகணும். இந்த மாதிரியான ஒரு இதற்கு ஒரு முன்னுதாரணம் முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. இப்போ 6 பேரினுடைய பதவிக்காலம் 3ல் 1 பங்கு உறுப்பினருடைய பதவிக்காலம் வந்து அப்பப்போ காலியாகும். தமிழ்நாட்டினுடைய ராஜ்யசபாவில் தமிழ்நாட்டினுடைய பங்கு அப்படிங்கிறது வந்து 18, 6 பேரினுடைய பதவிக்காலம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து காலியாகும். இந்த இது இருக்கு இல்லையா, இது வந்து இந்த சைக்கிள் வந்து 96லையும் ஒரு முறை வந்து இந்த மாதிரி ஆச்சு. இந்த 6 பேர் இருக்காங்களே, 96லையும் வந்து ஒரு 6 பேரினுடைய பதவிக்காலம் இதே காலகட்டத்தில் முடிஞ்சது தேர்தலுக்கு முன்னாடி. அப்போதான் வந்து சட்டப்பேரவை தேர்தலும் மாநிலங்களவை தேர்தலும் வந்து ஒரே காலகட்டத்தில் வந்து கிளாஷ் ஆகிற மாதிரியான ஒன்று வந்தது. இப்போ 26 நடந்தது தான் 96லையும் வந்து நடந்தது. அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தா இந்த கேள்விகளுக்கான பதிலை வந்து நம்மளால் இது பண்ணிட முடியும். தேர்தலுக்கு முன்னாடி தான் மாநிலங்களவை தேர்தல் நடந்தது. அதில் அதிமுகவுக்கு 5 எம்பிக்கள் கிடைச்சாங்க. ஒரு எம்பி வந்து காங்கிரஸுக்கு பீட்டர் அல்ஃபோன்ஸ் வந்து எம்பியாக எலெக்ட் ஆனார். தேர்தல் முடிவுகள் வந்து எப்படி இருந்ததுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். 96ல தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதிமுகவுக்கு வந்து 4 4 எம்எல்ஏ தான். தேர்தலுக்கு அப்புறம் வந்து ராஜ்யசபா தேர்தல் நடத்தப்பட்டிருந்தது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு அப்புறம் இதை நடத்தியிருந்தாங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு எம்பி கூட கிடைச்சிருக்க மாட்டாங்க. திமுகவுக்கு நிறைய எம்பிக்கள் கிடைச்சிருப்பாங்க. இந்த ரிசல்ட் வந்து அப்படியே வந்து வைஸ் வெர்சாவாக மாறி இருக்கும். ஆனால் நீங்கள் 96ல தேர்தலுக்கு முன்னாடி தான் மாநிலங்களவை தேர்தல் நடக்குது. சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி மாநிலங்களவை தேர்தல் நடக்குது. திமுகவுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல, அதிமுகவுக்கு 5 இடமும் காங்கிரஸுக்கு ஒரு இடமும் கிடைக்குது. அதற்கு அடுத்த மாசமே தேர்தல், அந்த மாசமே தேர்தல் மே 2ஆம் தேதி ரிசல்ட் வந்தது. மே 2ஆம் தேதி ரிசல்ட் வருது.
திமுக வந்து கிளீன் ஸ்வீப் பண்ணுறாங்க. அதிமுக வெறும் 4 இடங்களில் தான் வெற்றி பெறுது. ஸோ வந்து அது வேற இது வேற. சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி இந்த தேர்தல் வந்து நடத்தப்பட்டணும். ஏப்ரல் 2ஆம் தேதி பதவிக்காலம் முடியுதுன்னா ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு முன்னாடி இந்த ப்ரொசீஜர்லாம் வந்து முடிஞ்சிடும். ஒருவேளை வந்து எலெக்ஷனை கிளாஷ் பண்ணக்கூடாது அப்படின்னா வேற ஒன்று நடத்தலாம். இது 2014 நடந்தது. இப்போ இவங்க 2026 எலெக்ட் ஆனாங்க இல்லையா, 2014 எலெக்ட் ஆனவங்களுக்கு பதிலாக தான் இவங்க 20 எலெக்ட் ஆயிருப்பாங்க. 2014 வந்து மக்களவைத் தேர்தல் நடந்த காலகட்டம்ன்றதுனால அந்த rajya sabha election ப்ரொசீஜர் வந்து மொத்தமாக ஜனவரியிலே முடிஞ்சுது. 2014 ஜனவரியிலே இந்த 6 பேரும் வந்து தேர்தல் வச்சு தேர்வு செய்யப்பட்டுட்டாங்க. அப்படியே வேணா நடக்கலாமே ஒழிய தேர்தலுக்கு பின்னாடி இது போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு முன்னாடி இந்த 6 பேருக்கு பதிலாக புதுசாக ஒரு 6 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆகணும் அப்படின்றதான் வந்து ரூல். ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி இது நடந்துடும் அப்படின்றதுனால எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கிற எல்லா அரசியல் காய் நகர்த்தல்களும் இதுக்கும் வந்து பொருந்தும். அதுக்கு கூட இது பயன்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ஸோ திமுகவில் Kanimozhi Somu, NR Elango, Anthiyur Selvaraj, Trichy Siva, இந்த 4 பேரில் மீண்டும் யாருக்கு வாய்ப்பு, இல்லை யாருக்கு வாய்ப்பு மறுத்து புதுமுகங்கள் யாருக்கு வாய்ப்பு?
trichy siva வந்து கண்டிப்பாக ரிட்டைன் செய்யப்படுவார். ஏன்னா trichy siva வந்து டெல்லியில் திமுகவினுடைய முக்கியமான முகங்களில் அவரும் ஒருத்தர். ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபேஸாக வந்து அவர் இருக்கிறார். ஒரு முக்கியமான கொள்கை சார்ந்த நிறைய விவாதங்களில் திமுகவினுடைய தரப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிற ஒரு நபராக வந்து trichy siva இருக்கிறார். இங்கே இப்போ சமீபத்தில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக trichy siva முன்னிறுத்தப்படலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. அப்போவே வந்து trichy siva அந்த இடத்துக்கு அவங்க நகர்த்தாததுக்கு ரீசன், trichy siva மாதிரியான ஒரு ஆள் வந்து நாடாளுமன்றத்தில் தேவை. நாடாளுமன்றத்தில் ஒரு திமுகவுக்கு தேவை அப்படிங்கிறத தாண்டி ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளுக்குமே தேவை. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளினுடைய குரலாக பல நேரங்களில் வந்து நாடாளுமன்றத்தில் trichy siva பேசியிருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு இதை பார்க்கலாம். அந்த வந்தே மாதரம் விவாதத்தில் trichy siva பேசினதான் வந்து பெரிய அளவிலான பேசு பொருளாச்சு. அவருக்கும் மத்திய இணையமைச்சர் எல்முருகனுக்குமான அந்த வாக்குவாதம் தான் வந்து பெரிய அளவில் போச்சு. ஸோ அப்படியான ஒரு வலுவான குரலாக trichy siva இருக்கிறதுனால, கட்சியினுடைய சீனியராகவும் இருக்கிறதுனால trichy siva வந்து ரீட்டைன் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. trichy siva ரீட்டைன் பண்ணப்படுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். trichy siva வந்து மறுபடியும் போவார்.
Kanimozhi Somu
Kanimozhi Somu வந்து இப்போ வரைக்கும் வந்த தகவல் வந்து எல்லாமே வந்து ஒரு மாதிரி இரண்டு நிலைப்பாடுகள் கொண்டதாக தான் இருக்குது.
ஏன்னா அடுத்து சட்டசபை தேர்தல் வரப்போது, அதில் வாய்ப்பு கிடைக்குமா?
அவங்க வந்து மாநில அரசியலுக்கு திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வந்து அவங்க ரீட்டைன் செய்யப்படுவாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அந்த இடம் வந்து ஒரு டவுட்டான இடத்துலயே தான் வந்து நம்ம வைக்க வேண்டியிருக்கு.
ஸோ அடுத்து முக்கியமான எம்பி nr Elango.
nr Elango பற்றி பேசும்போது வந்து திமுகவினுடைய மாநிலங்களவை வேட்பாளர் பட்டியலை வந்து நம்ம 2016 இருந்து பேசினா தான் nr Elango பற்றி வந்து நம்ம ஒரு கிளியர் பிக்சருக்கு வந்து வர முடியும். 2016 சட்டப்பேரவை தேர்தல் முடிஞ்சு மாநிலங்களவை தேர்தல் நடக்குது. அதில் வந்து திமுகவுக்கு வந்து 2 எம்பிக்கள் வந்து கிடைக்கிறாங்க. அதிமுகவுக்கு 4, திமுகவுக்கு 2 பேரும் வந்து கிடைக்கிறாங்க. போனவங்களில் வந்து RS Bharathi, TK Elangovan இவங்க 2 பேரும் வந்து அனுப்புகிறாங்க. RS Bharathi சட்டத்துறை பின்புலம் கொண்டவர். அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2019, 2020, 2022, 2025 இந்த 4 தேர்தல்கள்லையுமே 2016 சேர்த்தா 5, இந்த 5லையுமே திமுகவினுடைய மாநிலங்களவை வேட்பாளர் பட்டியலில் சட்டத்துறையை சேர்ந்த ஒருத்தர் வந்து இருந்தாங்க. சட்டத்துறையை சேர்ந்த ஒருத்தரை திமுக தொடர்ச்சியாக மாநிலங்களவைக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கு. 2016ல இருந்து 2014 RS Bharathi போனார், 2019 வில்சன் போனார், 2020 NR Elango போனார், 2022 வந்து கிரிராஜன் போனார், திருப்பி 2025 வந்து இவங்க வில்சனை வந்து ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ சட்டத்துறையை சார்ந்த ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக வந்து மாநிலங்களவைக்கு அனுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. திமுகவினுடைய சட்டத்துறை அப்படின்றது வந்து அவங்க நிறைய வழக்குகளை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சியாக இருந்தப்பவும் சரி, இப்போ ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகும் சரி. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு செவிவழி வந்த செய்தி தான். எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக தரப்பு ஒவ்வொரு மாசமும் வழக்குகளுக்கு மட்டுமே 2 கோடி ரூபாய்க்கு மேலே செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்த்து போட்ட வழக்குகள், அதே மாதிரி பல வழக்குகள் வந்து இங்கே போடப்பட்டுக்கிட்டே இருந்தது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் திமுக வந்து மாதம் ஒரு தடவை ஏதாவது ஒரு வழக்கை எடுத்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கோ இல்லை உச்சநீதிமன்றத்துக்கோ வந்து போயிட்டே இருப்பாங்க. வழக்குகள் நடந்துக்கிட்டே இருந்தது. ஸோ வழக்குகளுக்கு வந்து இவங்க இவ்வளோ செலவு பண்ணிகிட்டே இருக்காங்கன்றதுனால சட்டத்துறையை சேர்ந்தவங்களுடைய பங்களிப்பு இதில் அதிகமாக இருந்தது. அவங்களுக்கான அங்கீகாரமும் ஓரளவில் வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே வந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது NR Elango வந்து சட்டத்துறையை சேர்ந்த ஒருத்தர், அவருக்கு இங்கே மறுபடியும் வாய்ப்பு வழங்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. NR Elango 2020 வந்து NR இளங்கோவுக்கு சீட் கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தப்போ அவர் வந்து மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டார். 2014 வந்து மக்களவைத் தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிட்டார். அப்போ வந்து ஸ்டாலின் வந்து அவருடைய தலைமையில் நடத்தின ஒரு பெரிய தேர்தல், அது தோல்வியை சந்திச்சிருந்தது. ஸோ NR இளங்கோவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்தப்போ NR இளங்கோவுக்கு வந்து நம்ம சட்டப்பேரவை தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டு திமுக தலைவர் ஸ்டாலினே வந்து ஒரு இதில் வந்து NR இளங்கோவுக்கான அந்த வாய்ப்பு வந்து கொடுத்திருந்தார். ஆனால் இப்போ வந்து NR Elango மறுபடியும் மாநில அரசியலுக்கு வர்றார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. நீங்கள் திமுகவினுடைய இந்த பூத் கமிட்டி கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது SAR ரிலேட்டடாக இருக்கட்டும் இல்லை பூத் கமிட்டிக்கான அந்த பேசிக் கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா NR இளங்கோவுக்கு வந்து அங்கே ஒரு முக்கியமான இடம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் தான் வந்து பூத் ஏஜென்ட்ஸ் BLA2 வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுக்கான அந்த ப்ரெசன்டேஷனை வந்து NR Elango தான் கொடுப்பார். ஸோ அவர் வந்து மாநில அரசியலுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சோளிங்கர் தொகுதியில் வந்து ஒரு போட்டியிடுவார் அப்படின்றாங்க. ஏற்கனவே அரக்கோணம் தொகுதியில் வந்து 2014 போட்டியிட்டவர் எம்பிக்கு. ஸோ சோளிங்கர் சட்டப்பேரவை தொகுதியில் NR Elango களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
NR இளங்கோவுக்கு மாற்றா யாரு வாய்ப்பு இருக்கு?
NR இளங்கோவுக்கு மாற்று அப்படின்றத விட வந்து ஒரு 2025 இவருடைய பேர் வந்து அடிபட்டது. வில்சனை ரீட்டைன் பண்ணனால வந்து இவருக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கப்படலை. வில்சன் ரீட்டைன் பண்ணதுக்கான காரணம் சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து விஜய் பக்கம் திரும்புதோ அப்படிங்கிற ஒரு பயம்னு கூட சொல்லலாம். அது வந்து திமுகவுக்கு இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா வில்சன் ரீட்டைன் பண்ணப்பட்டிருந்தார். அப்துல்லாவினுடைய இடத்துல வந்து இவங்க சல்மாவை அனுப்பியிருந்தாங்க. இது ஒரு கிறிஸ்டியன் ஒரு முஸ்லீமுக்கான வாய்ப்பு வந்து கடந்த லிஸ்ட்ல வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த முறை வந்து திமுகவினுடைய வழக்கறிஞர் அணியில் இருக்கிற சரவணன் வந்து அவர் வாய்ப்பு கேட்டிருந்தார். திமுக தலைமையிட்டே வந்து எனக்கு எம்பி பதவிக்கான வாய்ப்பு வேணும்னு கேட்டிருந்தார். ஸோ வில்சனுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து இவர் கொடுக்கப்படாமல் இருந்தது. ஸோ இந்த முறை வந்து மறுபடியும் வந்து அவர் அதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதில் ஆடானா சேர்க்க வேண்டியது, போன இப்போ 2025 ஜூனில் முடிஞ்ச அந்த மாநிலங்களவை தேர்தலில் வந்து அதிமுக இன்பதுரைக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவரும் வந்து ஒரு சட்டத்துறை பின்புலம் கொண்ட ஒரு ஆள் அப்படிங்கிறத தாண்டி இன்பதுரையும் சரவணனும் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ அந்த இதில் அந்த கணக்கில் வந்து சரவணனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரவணன் வந்து வேட்பாளராகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது nr Ilango இடத்துல.
ஸோ அடுத்து anthiyur selvaraj இருக்காரு.
anthiyur selvaraj வந்து திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருத்தர். திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருத்தர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து திமுகவினுடைய உட்கட்சி விதி. அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறவர் anthiyur selvaraj. ஆராசா வந்து ஜென்ரல் இதில் தான் வந்தார். anthiyur selvaraj தான் வந்து அந்த இடத்துல இருக்கிறவர். anthiyur selvaraj வந்து ரீட்டைன் செய்யப்படுவார். அவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, 96 காலகட்டத்தில் வந்து அமைச்சராக இருந்தவர். அவருக்கு வந்து மறுபடியும் வாய்ப்பு வழங்கப்படுமா இல்லை இளைஞர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு. கண்டிப்பாக வந்து அருந்ததியினர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு தான் வந்து திமுக வாய்ப்பு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா புதுமுகங்கள் யார் யாருக்கு இருக்கு
புதுமுகங்கள் இருக்கிறாங்க. நீங்கள் கொங்கு மண்டலத்தில் வந்து கொங்கு மண்டலத்தை திமுக வந்து ஒரு கன்சர்னோட தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அருந்ததியினர் சமூகத்தை சேர்ந்தவங்கள்லேயே 2 பேரினுடைய பெயர் வந்து அடிபடுது. ஒன்று வந்து சேலம் முன்னாள் மேயர் lekha priyadharshini. அதே மாதிரி வந்து 2019 இறுதியில் ஒரு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்தது இல்லையா, அதில் வந்து ரியான் ஒருத்தங்க கவுன்சிலராக, ஒன்றிய கவுன்சிலராக வெற்றி பெற்றாங்க. அவங்களும் வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு திருநங்கையும் கூட. lekha priyadharshini இல்லைன்னா ரியா, இவங்க 2 பேர்த்துல ஒருத்தருக்கு வந்து அந்தியூர் செல்வராஜினுடைய இடத்துல வந்து வாய்ப்பு வழங்கப்படலாம். ஏன்னா ஒருவேளை வந்து kanimozhi somu ரீட்டைன் செய்யப்படலை அப்படின்னா ஒரு பெண்ணுன்ற அடிப்படையில் அந்த இரண்டையுமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு இடம் வந்து anthiyur selvaraj இடத்துல lekha பிரியதர்ஷினிக்கோ ரியாவுக்கோ வந்து வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து 3 இடங்கள் தான் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு இடத்த வந்து திமுக கூட்டணியில் யாருக்காவது வேணால் கொடுக்கலாம். திமுக எம்பிக்கள் இப்போ 4 பேர் இருக்கிறாங்க, 3 பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். trichy siva, nr Ilango இடம், anthiyur selvaraj, இந்த 3 பேர் இடத்துக்கான ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு இடம் வந்து அவங்க கூட்டணி கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து இருக்கலாம்.
தேமுதிகவுக்கா?
ஒருவேளை தேமுதிக வந்து கூட்டணிக்கு வர்றாங்கன்னா அவங்க rajya sabha இடம்ன்ற அந்த டிமாண்டோட தான் உள்ளே வருவாங்க. அவங்க 2 பக்கமே சரி, யார் rajya sabha கொடுக்குறாங்களோ அங்கே போகிறதான ஒரு மைண்டில் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த ஒரு இடம் தேமுதிகவுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை தேமுதிக அதிமுக கூட்டணியை வந்து சூஸ் பண்ணுறாங்க, அவங்க ஜனவரி 9ஆம் தேதி தான் சொல்லியிருக்காங்க, ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு தான் அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஒருவேளை அவங்க அதிமுக கூட்டணியை சூஸ் பண்ணிட்டாங்கன்னா திமுக கூட்டணியிலே வந்து வேறு சில கட்சிகள் கூட இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவுக்குமே எம்எல்ஏ சீட்டை அவங்கள இது பண்ண வைக்கிறதுக்காக இதில் ஒரு இடத்த கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படின்றதுனால ஒரு இடம் வந்து கூட்டணி கூட போகலாம்.
ஸோ அதே போல் அதிமுக கூட்டணியில் thambidurai இருக்காரு, gk vasan இருக்காரு. ஸோ யாருக்கு கிடைக்கும், யார் ரீட்டைன் செய்யப்படுவார்? இல்லை அதிமுகவில்
இந்த அதிமுகலையுமே நான் ஒரு இடத்த தேமுதிகவுக்கு ஒதுக்கிறேன். ஒரு இடம் வந்து gk வாசனோட இடம்.
யாரோட இடம்?
gk vasan அவங்க கூட்டணி கொடுத்த இடத்த வந்து அவங்க தேமுதிகவுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகுதான் இதில் வந்து தேமுதிக எந்த கூட்டணிக்கு போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் இதை வந்து நம்ம கிளியராக சொல்ல முடியும். இப்போ நான் அதிமுகலே வந்து ஒரு இடத்த வந்து தேமுதிகவுக்கே கொடுத்துறேன். திமுகவில் வந்து தேமுதிக இல்லை வேற ஏதாவது ஒரு கூட்டணி கட்சின்னு சொன்னேன். இதை இந்த அதிமுகவில் வந்து நான் தெளிவாக தேமுதிகன்னே சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க 2025 அந்த rajya sabha தேர்தலினுடைய வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சப்பவே 2026 வர்ற rajya sabha தேர்தலில் ஒரு இடத்தை தேமுதிக கொடுக்குறோன்றதை வந்து அதிமுக அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதிமுகவினுடைய அறிவிப்பின்படியே அந்த ஒரு இடம் தேமுதிகவிற்கான இடம், மிச்சம் வந்து ஒரு இடம் இருக்கு. அதில் thambidurai ரீட்டைன் செய்யப்படுறதுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுகவினுடைய டெல்லி முகமாக thambidurai தான் நீண்ட காலமாக இருக்கிறார்.
2009ல இருந்தே அவர் தான் இருக்கிறார். 2006ல் வந்து ஒரு பர்கூர் எம்எல்ஏவாக ஜெயிக்கிறார். 2009ல் கரூரில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். திருப்பி 2014ல் வெற்றி பெற்று மக்களவை துணை சபாநாயகராகிறார். 2019ல் தோல்வி அடைஞ்சதற்கு பிறகு அதற்கு அடுத்த வருஷமே வந்து ராஜ்யசபாவுக்கு போயிட்டார். ஆனால் cv shanmugam வந்து 2022ல் போனதற்கு பிறகு சில விஷயங்களில் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட அவர் போக ஆரம்பிச்சார். அங்கே டெல்லியில் இருக்கிற சந்திப்புகள் எல்லாம் வந்து cv shanmugam வந்து பண்ண ஆரம்பிச்சார். ஸோ யார் டெல்லி முகம் அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு கிளாஷ் இருக்குது. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் cv shanmugam ஆப்வியஸாக வந்து இங்கே வரப்போகிறார், திருப்பி மாநில அரசியலுக்கு வரப்போகிறார்.
மாநில அரசுக்கு வரைபடம்
மயிலம் தொகுதியில் ஒரு போட்டியிட போகிறார். மயிலம் தொகுதிக்கு விருப்பம்னு தாக்கல் பண்ணியிருக்கிறார். அதிமுகவினுடைய மயிலம் தொகுதி வேட்பாளர் 99.99% cv shanmugam தான். அவர் 2021ல மயிலத்தில் தான் நிற்க வேண்டியது. அவங்க அண்ணன் தான் வந்து மயிலத்தில் வேணால் விழுப்புரத்தில் நில்லுங்கன்னு சொல்லி நிற்க வச்சார். அதனால தான் அண்ணனும் தம்பியும் வந்து கொஞ்ச நாள் பேசாமல் கூட இருந்தாங்களாம் தகவல் வந்தது. ஸோ cv shanmugam மயிலத்தில் போட்டியிட போகிறார். ஒரு ஸ்ட்ராங்கான ஃபேஸ் வந்து அதிமுகவுக்கு டெல்லியில் வேணும் அப்படின்றதுனால அவங்க thambidurai ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ thambidurai க்கு தான் வந்து அந்த சீட் போகும். இது ஒரு 80% கன்ஃபார்ம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே வேணால் இது மாறலாம். வேறு ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா வேணால் thambidurai க்கு பதிலாக வேற ஒரு நபரை வந்து கொண்டு வர வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். விரிவான தகவல்களுக்கு நன்றி.
நன்றி பிரபு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.